வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் 4:30க்கு எழுந்திரிச்சு எல்லா வெஜிடபிள்ஸையும் ப்ராப்பராக எடுத்து வச்சாச்சு. ஒரு 5 o'clock ஆன பிறகு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சின்ன வெங்காயம் உரிக்கல, அதுக்கு பதில் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 5 மணி ஆனோடனே ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்ட்டு. நான் மட்டும்தான் வீட்டில் முழிச்சிட்ருப்பேன், மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டுருப்பாங்க. அதனால தான் வாசல் வழியாலாம் போக முடியாது. ஏன்னா ஹாலில் வந்து மாமா என்னோடய ஹஸ்பண்ட்லாம் படுத்திருப்பாங்க. அதனால தான் நான் சமையலுக்கு தேவையானதெல்லாம் 4:30க்கே எழுந்திரிச்சனால எல்லாத்தையும் ப்ராப்பராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கீரையும் அலசி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். சாதத்துக்கு அரிசியும் களைஞ்சி அந்த அடுப்பில் கொண்டு போய் சாதம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுப்பில் வச்சுட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் தக்காளி தொக்குக்கு வதக்கிட்டுருக்கேன். ஒரு பக்கம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்குக்கு வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. ரெண்டு பக்கமும் வெங்காயம் தான் வதங்கிட்டுருக்கு. இந்த பக்கம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்குக்கு வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்குள்ளே ரசத்துக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி கரைசலில் தக்காளி கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். இந்த பக்கம் தக்காளி வதங்கினோடனே காய்கறியை கட் பண்ண காய்கறியை சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து தொக்கு வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லா சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே தக்காளி தொக்குக்கு வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி கொத்தமல்லி உப்பு சேர்த்து கலரி விட்டுட்டு மூடி வச்சுட்டேன். இந்த தொக்குக்கு வந்து காரத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக புளி கரைசல், அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதெல்லாம் லைட்டாக புளி கரைசல் சேர்த்து அப்போ தான் முருங்காக்குள்ளே மசாலா நல்லா போகும். தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சாதான். அதனால் அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி தொக்கு மூடி ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சட்னி இல்லை, அதுக்கு பதில் தோசை தான். தோசைக்கு யாருக்கெல்லாம் தக்காளி தொக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தக்காளி தொக்கில் வந்து மசாலா சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து நான் ரசத்துக்கு தேவையான மிளகு சீரகத்தை அரைச்சிட்டேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தக்காளி தொக்கு எண்ணெய் பிரிஞ்சு உடனே தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு பக்கம் அப்படியே கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு காய்கறி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கி வச்சுட்டு அந்த பக்கம் ரசத்தை தாளித்து விட்டுடலாம். அதுக்குள்ளே அந்த பக்கம் வந்து சாதம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே பால் கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் ரசத்தை தாளித்து விட்டு இந்த ரசத்தை கொண்டு போய் அந்த அடுப்பில் வச்சுட்டு அடுத்து கீரை பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசத்தை இந்த பக்கம் தாளித்து விட்டுட்டேன். தாளித்து அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அடுத்து இந்த பக்கம் கீரை தான் பொரிக்க போகிறேன். இன்றைக்கி அரைக்கீரை பொரியல் தான். ரசத்துக்கு கீரை பொரியல் இந்த மாதிரி தொக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரசமும் ரெடி ஆகிடுச்சு, தக்காளி தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. கீரை பொரியலுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், காஞ்ச மிளகா. வெங்காயம் பாதி வதங்கி வந்த பிறகு பொடியை நறுக்கி அலசி வச்சுருக்க அரைக்கீரையை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விட்டு இறக்கணும்னா சூப்பரான அரைக்கீரை பொரியல் ரெடி. தேங்காய் பிடிக்கிறவங்க தேங்காவை துருவியை சேர்த்துக்கலாம், இல்லை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டியும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் அப்புறம் அந்த பக்கம் ரசமும் ரெடி ஆனோடனே தோசைக்கல்ல வச்சுட்டு வந்தேன் லோ ஃப்ளேமில். அதுவும் சூடாகிடுச்சு. அப்படியே ஒரு தோசையை ஊற்றி அப்படியே திருப்பி போட்டாச்சு. இங்கே கீரை பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. அரைக்கீரை வந்து முடியெல்லாம் ரொம்ப கொட்டுச்சுன்னா வாரத்தில் 2 நாள் வந்து அரைக்கீரையை சேர்த்துக்கோங்க. முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாகிடும். இன்றைக்கி நம்ம வீட்டில் கீரை பொரியல், தோசை, தக்காளி தொக்கு, ரசம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு, சாதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.